நிலா பல்லவன் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப நிலா நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இங்க பாரு பல்லவா, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை தான் நம்ம நேசிக்கணும். நம்ம கிட்ட இல்லாத தேடி நம்ம வருத்தப்படக்கூடாது அப்படின்னு அட்வைஸ்லாம் பண்றாங்க. பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. பல்லவன் சந்தோஷமா சிரிச்சிட்டே வராரு. அப்படியே சோழன் பாண்டி எல்லாருமே பாக்குறாங்க. என்ன இவன் இவ்வளோ சந்தோஷமா இருக்கவே மாட்டானே அப்படின்னு சொல்றாரு. அதுவா ஒன்றும் இல்லை, அண்ணி சூப்பர்ண்ணா, அண்ணி சூப்பர். அவங்க எப்படி இருக்காங்க தெரியுமா, ஒரு மாதிரி அவங்க நல்ல ஒரு மைண்ட் அவங்களுக்கு. அவங்க என்ன என்கிட்ட பேசி என்னை சரி பண்ணிட்டாங்க அப்படின்னு பல்லவன் சொல்றாரு. ஆமாடா அண்ணி எப்பவுமே சூப்பர் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் சொல்லிட்டு இருக்காரு. அங்க வந்து பல்லவன் உள்ள போறாரு. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா ஆஃபீஸ்க்கு போறாங்க. போயிட்டு அங்கே எப்பவும் போல ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பாண்டி கடையில இருக்காரு. அங்கேருந்து வானதி வராங்க. வந்த உடனே வா வானதி வா அப்படின்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. ஆமா அப்படியே என்கிட்ட பேசிட்டுறா மாதிரி எல்லாத்துக்கும் உன் குடும்பம் தான் உனக்கு வேணும், என் ஞாபகமே உனக்கு இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. என்ன வானதி இப்படி பேசிட்டு இருக்க நீ, நீ ஏன் இப்படிலாம் பண்ற அப்படின்னு கேட்கிறாரு. இங்க பாரு அப்படின்னு வந்து கிட்ட காட்டுறாரு. இந்த மாதிரிலாம் இந்த கடையை நான் மாத்த போறேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே இப்படியே வானதி பாக்குறாங்க. ஐயோ இந்த கடையை மாத்த போறியா அப்படின்னு அப்படியே பாக்குறாங்க. என்ன வானதி இப்படி பேசிட்டு இருக்க, இங்க இதை பண்ண போறாங்க அதை பண்ண போறேன், ஃப்ரண்ட்ல இந்த மாதிரிலாம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காரு. ஆனா அப்படியே பாக்குறாங்க. வானதி அதை எதையுமே கண்டுக்கிற மாதிரி தெரியல. சரி போ நீ வாடா அப்படின்னு சொல்லிட்டு கடையில ஒரு குட்டி பையன் வேலை செய்யறான். அவன்கிட்ட போயிட்டு எல்லாத்தையும் சொல்றாரு. அவன் எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்கான். இந்த மாதிரிலாம் பண்ணா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்றாங்க வானதி. உங்க வீட்டில தான் இருக்காங்கல்ல உனக்கு ஐடியா கொடுக்கறதுக்கு, நீ நீ என்ன பண்ணணும்னு சொல்றதுக்கு எல்லாத்தையுமே நீ அவங்க சொல்றது தானே கேட்ப அப்படின்னு வானதி சொல்றாங்க. வானதி நீ எப்பவுமே கோவமா தான் இருப்பியா, எப்பவுமே என்கிட்ட சந்தோஷமா பேசவே மாட்டியா அப்படின்னு பாண்டி கேட்கிறாரு. அதுக்குள்ள அவருக்கு ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுறாரு. ஆஹ் வானதி நீ இங்கேயே இருக்கியா, ஒரு சின்ன வேலை இருக்கு நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நான் இங்க வந்து உங்ககிட்ட பேசணும்னு நிற்பேன், நீ வேலைக்கு போயிடுவியா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ வானதி அதுக்காக நான் சொல்ல, ஒரு சின்ன வேலை நான் போயிட்டு வந்துடுறேன் ப்ளீஸ், கொஞ்ச நேரம் இரு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அங்கே அந்த வானதி மறுபடியும் வீட்டுக்கு போறதுக்கு போறாங்க. என்ன அண்ணன் இருக்க சொன்னாரு அப்படின்னு அந்த கடைப்பையன் சொல்றான். ஆமா நான் வந்து நிற்கும் போதே அவன் சரியா பேச மாட்டான், இதில் அவன் வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து ஞாபகமாக என்கிட்ட பேச போறான்னா நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வானதி அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாகவே போறாங்க. கார் எடுத்துட்டு ஓட்டிட்டு போயிட்டே இருக்காரு. பின்னாடி ஒரு லேடி உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே பாக்குறாரு கண்ணாடியில அவங்க அந்த ஃபேஸ் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவங்களும் அங்கே பின்னாடி இருந்து அப்படியே பாக்குறாங்க. என்னங்க எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறாரு. அந்த பொண்ணு அப்படியே பாக்குறாங்க. பார்த்துட்டு ஆமா கார்ல வரவங்க கிட்டலாம் நீங்க இப்படி தான் பேசுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ மேடம் நீங்க என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க, நான் அப்படிலாம் பேசவே மாட்டேன், ஏதோ சும்மா டைம் பாஸ்க்காக நான் பேசுவேன் அப்படின்னு சொல்றாரு. அவங்க உடனே ஃபோன் எடுத்து யாருக்கிட்டே பேசிட்டு இருக்காங்க. சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கோ, அதான் நல்லது, கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் இவர் கேட்குறாரு. கேட்டுட்டு அவங்களுக்கு கிட்ட சொல்றாரு. ஆமா மேடம் உங்களுக்கு என்ன வயசாகுது, இதுக்குள்ள கல்யாணம்லாம் நீங்க பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே அந்த லேடிக்கு அப்படியே கோவமா வருது. ஆமா தெரியாம தான் நான் கேட்குறேன், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு உங்ககிட்ட சொன்னேனா, எங்க எங்க சொந்தக்காரங்க யாரோ பண்ணிக்கிற பண்ணிக்கல, அதனால நான் பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க இன்னொருத்தவங்களை பத்திலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ இவங்க என்ன ஒரு மாதிரி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் அப்படியே டென்ஷனா இருக்காரு. அதுக்குள்ள நிலா ஃபோன் பண்றாங்க. சோழன் அட்டன் பண்ணி பேசுறாரு.
சொல்லுங்க என்ன அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இன்னைக்கு ஆஃபீஸ் வரைக்கும் வந்து என்ன பிக்கப் பண்ண முடியுமா, நான் உங்க கூட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அப்படியாங்க, நீங்கள் ஆஃபீஸ் விடும்போது கண்டிப்பாக நான் வந்து அங்கே நிற்பேங்க. உங்ககிட்ட பேசுகிறத விட உங்களை பிக்கப் பண்ணுறத விட எனக்கு வேற என்ன வேலை இருக்க முடியும் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணவே இல்லை. அதுக்குள்ளே அந்த லேடி கிட்ட பேசிகிட்டு இருக்கிறத அப்படியே நிலா கேட்குறாங்க. ஐயோ கடவுளே, ஏதோ ஒரு லேடி கிட்ட மொக்க போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. சோழன் வந்து அங்கே நிற்கிறாரு. எப்பவும் போல் நிலாவும் வராங்க. வந்த உடனே வந்து காரில் உட்காடுறாங்க. என்னங்க சிரிச்சிட்டே இருக்கீங்க, உங்களை பார்க்கவே சந்தோஷமா இருக்கு, ஏதாவது முக்கியமான விஷயமா அப்படின்னு கேட்குறாரு. அதான் உங்ககிட்ட சொன்னேன்ல, ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு, அதை வேற என்கிட்ட கேட்குறீங்க, வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. பல்லவன் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. எப்பவும் போல் அவரோட ஒர்க் எல்லாமே பார்த்துட்டு இருக்காரு. அப்படியே சோழன் பார்க்குறாரு. பார்த்துட்டு கேட்குறாரு, என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாண்ணே, அண்ணி என்னை கூட்டிகிட்டு போய் கோயிலில் பேசினாங்க தெரியுமா, என்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொன்னாங்க. இங்கே பாரு, உன்னை சுற்றி அண்ணனுங்கெல்லாம் இருக்காங்க, உனக்கு ஒன்றுன்னா உயிரையே கொடுப்பாங்க, நீ அவங்கள பற்றி யோசி, உனக்கு உன்னு உனக்கு வேணும்னா ஓகே கரெக்டு தான், ஆனால் உங்கள் அம்மாவுக்கு நீ வேணாம் இல்லை, அதனால தானே உன்னை விட்டுட்டு போயிட்டாங்க, நீ இல்லாத உறவை நினச்சி வருத்தப்படாத, இருக்கிற உறவோட நீ சந்தோஷமா இரு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா, உண்மையாகவே ரொம்ப பெருமையாக இருக்குண்ணே அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. சரிடா காலேஜுக்கு போ அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே காலேஜுக்கு போய் அப்படியே நின்றுட்டு இருக்காரு பஸ் ஸ்டாண்டில். அங்கேருந்து அந்த பொண்ணு வராங்க. சோழனை லவ் பண்ண பொண்ணு வந்து நிற்கிறாங்க. பல்லவன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன பல்லவா, நேற்று ஒரு மாதிரி இருந்தே, இப்போ ஓகேவா? ஆ நான் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு பல்லவன். அப்போ அப்படின்னு நினச்சி பார்க்குறாரு, அண்ணன் இந்த பொண்ணுக்கிட்ட எவ்வளோ மொக்க போட்டுது, எவ்வளோ பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. அந்த பொண்ணு ஓரமாக போகிற.